திருப்பாடல்கள் நூற்று முப்பது உதவிக்காக மன்றாடல் ஆண்டவரே ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் ஆண்டவரே என் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும் என் விண்ணப்ப குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும் ஆண்டவரே நீர் எம் குற்றங்களை மனத்தில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும் நீரோ மன்னிப்பு அளிப்பவர் மனிதரும் உமக்கு அஞ்சி நடப்பர் ஆண்டவருக்காக ஆவலுடன் நான் காத்திருக்கின்றேன் என் நெஞ்சம் காத்திருக்கின்றது அவரது சொற்களுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றேன் விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட ஆம் விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட என் நெஞ்சம் என் தலைவருக்காய் ஆவலுடன் காத்திருக்கின்றது இஸ்ரேலே ஆண்டவரையே நம்பியிரு பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது மிகுதியான மீட்பு அவரிடமே உண்டு எல்லா தீவினைகளினின்றும் இஸ்ரேலரை மீட்பவர் அவரே திருப்பாடல்கள் நூற்று முப்பத்தொன்று பணிவு மிகு மன்றாட்டு ஆண்டவரே என் உள்ளத்தில் இருமாப்பு இல்லை என் பார்வையில் செருக்கு இல்லை எனக்கு மிஞ்சின அரிய பெரிய செயல்களில் நான் ஈடுபடுவதில்லை மாறாக என் நெஞ்சம் நிறைவும் அமைதியும் கொண்டுள்ளது தாய்மடி தவழும் குழந்தை என என் நெஞ்சம் என்னகத்தே அமைதியாயுள்ளது இஸ்ரேலே இப்போதும் எப்போதும் ஆண்டவரையே நம்பியிரு